அன்பான மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியாவும் டைரக்டர் வந்து மலேசியா போயிருக்காங்களே, அந்த இடத்துல சுவாமி வரல அப்படின்றது நமக்கு தெரியும். சுவாமி ஏன் வரல வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டேஜ் மேலே, காவேரி ஸ்டேஜ் மேலே ஏறணுன்னே வந்து எல்லாருமே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை அழகாக சூப்பராக வந்து நம்ம காவேரி வந்து அதை ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, டைரக்டர்கிட்ட கேட்காம டைரக்டர் என்ன சொன்னார் அப்படின்னா, அவருக்கு படம் மூவி ரிலீஸு, அதனால் வர முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து டைரக்டர் சொன்னார். அப்போ காவேரி என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவர் படம் வந்து ரிலீஸ் ஆகுது, நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும், அவர் படத்துக்கு கொஞ்சம் ஒன்று ரெண்டு பிரச்சனை இருக்குது, அதனால் வந்து அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும், கண்டிப்பாக சீக்கிரமாகவே வந்து உங்களை மீட் பண்ணுவார் அவர், அவரும் வருத்தத்தில் வர முடியலையே அப்படின்னு சொல்லி கமிட் பண்ணி கொடுத்துட்டு வர முடியலையே அப்படின்னு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து சொன்னாங்க. எனக்கு பயங்கரமாக ச செம்மையாக இருந்துச்சுங்க. சூப்பர் லட்சுமி பிரியா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகாக அதை ஹேண்டில் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கோ ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்டு, சரியா, நடிகருன்றதை தாண்டி ஒரு ஃப்ரெண்டு. நம்ம அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்டாக இல்லாமல் இருக்க மாட்டோம் இல்லையா. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே சீரியல் போயிட்டுருக்குன்னா அவரை பற்றி இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவரை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சு இருக்கும் இல்லையா. அவ்வளோ அழகாக வந்து விஜயோட படத்துக்கு அவங்க வந்து சூப்பராக வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அந்த இடத்துல எல்லாருமே வந்து பார்க்கணும், நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க லட்சுமி பிரியா கிட்ட. நம்ம டைரக்டர் வந்து ஒரே ஒன்லைனில் வந்து முடிச்சிட்டாரு. என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு படம் ரிலீஸ்னால அவரால் வர முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு அப்படியே இருந்துட்டாங்க. அது அழகாக வந்து ஹேண்டில் பண்ணாங்க நம்மளோட லட்சுமி பிரியா. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்துட்டு எங்கள் சீரியலுக்கு சுவாமிக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அவர் படத்துக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், படத்தையும் நீங்கள் நேரில் பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க லட்சுமி பிரியா. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுக்கு. உண்மையாகவே ஒரு படத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போகுது, ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. அப்போ அவருக்கும் மனசு கஷ்டமாக இருக்கு இல்லையா, என்னடா இப்படி ஆகுது அப்படின்னு பயங்கர சந்தோஷமாக இருந்திருப்பார். ப்ரொமோஷன்லாம் பயங்கரமாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க இல்லையா, இன்னும் இருபத்தி ரெண்டாந்தேதி தள்ளி வச்சுட்டாங்க. அது வந்து அவர் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். இங்கே வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்க முடியாது அப்படிங்கிறதால அவர் ஏதாவது அவாய்ட் பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. நிறைய கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க இல்லையா, நெகட்டிவும் வருது பாசிட்டிவும் வருது இல்லையா. அதை வந்து சூப்பராக வந்து சூப்பராக பேசுனாங்க லட்சுமி பிரியா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சுவாமி லட்சுமி பிரியா கண்டிப்பாக ஒரு நாள் வந்து மலேசியா வருவாங்க, மக்களை வந்து என்டர்டெயின் பண்ணுவாங்க.